நரகத்திலிருந்து ஒரு சத்தம். இந்த பயங்கரமான இடத்திற்கு எப்படி வந்து சேர்ந்தேன்? ஏதோ தவறு நடந்துவிட்டது. நான் கிறிஸ்தவன் இல்லையா? ஆலயத்திற்குச் சென்று தசமபாகம் செலுத்தவில்லையா? ஐயோ ஆண்டவனே, தவறு ஏதோ நடந்துவிட்டது. ஆண்டவரது கேள்வி என்னை தொடை நடுங்கச் செய்கிறது. நீ யார்? நான் யாரா? என்ன கேள்வி இது ஆண்டவா? தெய்வமே, என்னை தெரியவில்லையா? அடிக்கொரு தரம் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்பேனே. ஊழியக் குழுவில் கூட அங்கம் வகித்தேனே. காலையிலும் மாலையிலும் வேதம் வாசித்து ஜெபித்தேனே. ஊழியங்களைத் தாங்கினேனே. அனாதைகள் மற்றும் திக்கற்றோர் விடுதிகளைச் சந்தித்து வந்தேனே. நரகத்தில் தள்ளப்படுவேன் என்று நான் ஒருபோதும் எதிர்பார்க்கவில்லையே. அக்கினி நாவுகளும் கரும்புகையும் எழும்பி வந்த அந்த குழிக்குள் நான் விழுகிறேனே. பிசாசுகள் என்னை இழுத்துச் செல்கின்றதே. பெற்றோரை எப்படி பொய் சொல்லி ஏமாற்றினேன். அவர்களுக்கு கீழ்ப்படியாமல் இருந்ததும் அவமதித்ததும் உண்மையற்றவனாயிருந்ததும் அலையலையாய் இப்போதுதான் நினைவில் புரளுகின்றன. உலகப் பொருட்களுக்கு ஊழியம் செய்து நகைப்பெட்டியை நிரப்பி அலமாராவை வழியச் செய்து வீடுகளைக் கட்டி கார்களை வாங்கினேன். உயர்ந்த சம்பளம் என்று ஓடியதால் தேவனுக்கு நேரத்தை கொடுக்காமற் போனேன். சின்ன சின்ன பொய்கள் சொன்னேன். இவையெல்லாம் பெரிய பாவம் என்று நான் எண்ணவில்லை. நண்பரும் என் நன்மையை நாடினவரும் ஆலோசனை கூறியபோது மனதை கல்லாக்கினேன். பிடிவாதமாய் முரட்டாட்டமாயிருந்தேன். என்னையே ஏமாற்றிக் கொண்டேன். தகப்பனின் சித்தத்தை நான் செய்யவில்லை என்று உளமாற உணர்ந்தும் இது அப்படி ஒன்றும் பெரிய பாவமில்லை என்று என்னையே ஏமாற்றிக் கொண்டேன். தேவனது சத்தம் நெஞ்சில் ஒலித்தும் அதை அடக்கிப் போட்டேன். என்னுள் கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருந்த மனச்சாட்சியைக் கொன்றும் போட்டேன். ஓ தெய்வமே, என்னால் சூடு தாங்க முடியவில்லையே. ஏசியிலேயே வாழ்ந்தேனே. இப்போது இந்த இருள் என்னை நடுங்க வைக்கிறதே. ஒரு மணிநேர பவர் கட்டிற்கே மேலும் கீழும் குதிப்பேனே. என்றென்றுமாய் இருளில் தடவிக் கொண்டிருக்க வேண்டுமா? ஐயோ கடவுளே, இந்த புழுக்கள் உஷ்ணத்தில் செத்துப்போகும் என்று நினைத்தேனே. எப்படிச் சகிப்பேன்? ஐயோ தேவனே, என்னை மன்னிக்க மாட்டீரா? என் கெஞ்சுதலைக் கேளும். உமது கட்டளைகளை எல்லாம் அறிந்திருந்தேன். ஆனால் கீழ்ப்படியாமை இவ்வளவு கொடுமை என்று நினைக்கவில்லையே. உம்முடைய அன்பினால் பாராமுகமாய் இருந்து விடுவீர் என்றல்லவா நினைத்து விட்டேன். நித்திய நித்தியமாய் நரகத்தில் எரிய வேண்டுமா? உமது சித்தம் செய்வது அதிக கடினமாயில்லையே. அதைச் செய்திருந்தால் எத்தனை நலமாய் இருந்திருக்கும். மெதுவாய் மனந்திரும்பிக் கொள்ளலாம் என்ற பிசாசை நம்பி மோசம் போனேனே. இத்தனை சடிதியாய், இத்தனை சீக்கிரமாய் மரணம் என்னைச் சந்திக்கும் என்று நினைக்கவில்லையே. உம்மைச் சந்திக்க ஆயத்தமாக நேரமில்லாமல் போயிற்று. அதிக அலுவலாயிருந்தேன்.
ஐயோ தெய்வமே, என் வாழ்க்கையை வாழ இன்னொரு தருணம் கிடைக்குமா? அப்பழுக்கற்ற வாழ்க்கை வாழ்வேன் சாமி, எனக்கு சற்று ஓய்வு கிடைக்காதா? இதுவும் போதாதென்று இங்கிருந்து நான் இழந்து போன மோட்சத்தை பார்த்து பார்த்து நொந்து போகிறேனே. நண்பா, இந்த கொடிய இடத்திற்கு வந்துவிடாதே. சோதனையை மேற்கொள்ள முடியாது என்று எப்போதாவது நினைக்கத் தோன்றுமானால் நித்திய அக்கினியை நினைத்து அடுத்த பக்கமாய் தலைதெறிக்க ஓடிவிடு. இங்கே வந்தால் அதுவே முடிவு, வெளியேற வழியே கிடையாது.